ஹரிகாளி, சிவன் தேவி, மகாபைரவி, பரப்பிரக்ம தேவி, ஓங்காரமான சக்தி, குழந்தை பாக்கியமும் தொழில் விருத்தியும் கேட்டு வந்த மகள். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான உன்னுடைய விஷயத்துல உனக்கு நாகதோஷம், செவ்வாயுடைய பார்வை, சனியினுடைய தோஷம். இந்த தோஷத்தின் அடிப்படையில் கரு கலைப்புகள், கரு உண்டாகாமலே இருக்கிறது, கர்ப்பப்பையில பிரச்சனை, வயிறு சம்பந்தமான இடங்கள பிரச்சனை, முதுகு தண்டு குறுக்கு இடுப்பு சம்பந்தமான இடங்கள்ல அதிகமான பிரச்சனைகளும் வலிகளும் வேதனைகளும் இருந்திருக்கு. எத்தனையோ பரிகாரங்கள் எத்தனையோ விஷயங்களெல்லாம் செய்யும். இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயத்துல உனக்கு எதுவுமே இது வரைக்கும் நடக்கலை. என்னுடைய ஆலயத்தை தேடி நீ வந்திருக்க. பதினாறு வெள்ளிக்கிழமை வேப்பெண்ண தீபம் ஏற்றி அம்மாளுக்கு உன்னால முடிஞ்சது என்ன நினைக்கியோ அதை நீ செய்யணுங்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய மனசுல உறுதி பூண்டு ஒரு நாள் கூட தவறாம நான் சொன்ன டயத்துக்கு வந்துக்கிட்டே இருந்தால் நிச்சயமா அந்த பாக்கியத்தை அருள் செய்தேன். அது மட்டுமின்றி உன்னுடைய குடும்பத்துல பில்லி சூனியங்களால தொழில் சம்பந்தமானதை முடக்கியிருக்கு, செல்வங்களை விரயம் பண்ணியிருக்கு, எடுத்த தொழில்களெல்லாம் நஷ்டப்பட வச்சிருக்கு, இருக்க முதலீடு போட்டால் வராமல் போய்கிட்டு இருக்கு. என்ன என்ன கேட்கமோ அது புறமே எதிர்ப்பும் விரத்தியும் வந்து மனக்குழப்பங்களையும் போராட்டத்தையும் முடிவு இல்லாமல் ஒன்றை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. ஒன்று முனியினுடைய பார்வை உன்னுடைய வீட்டில் பட்டு நிம்மதி குறைவுகளை ஏற்பட்டு வாழ்க்கையில் போராட்டமான காலகட்டங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. தலை பிடதி சம்பந்தமான இடங்கள்ல வலியும் தலை சுற்றுகளையும் உண்டு பண்ணியிருக்கு. இரவில் வந்து ஆள் நடக்கதை போன்ற வீட்டுக்குள்ள அதிர்வுகளையும் ஏற்படுத்தி குடும்பங்களை பிரமை பிடிக்க வச்சு என்னதுன்னே தெரியாத அளவுக்கு மனக்குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணியிருக்கு. இது அத்தனைக்கும் உனக்கு தீர்வு. பதினாறு வெள்ளிக்கிழமை என்னுடைய ஆலயத்தில் வேப்பெண்ண தீபம் எலுமிச்சம்பழத்தால் போடணும். கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கனிமாலையும் கொண்டு வந்து போட்டு நீ வழிபாடு செய்து உனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக சத்தியமாக உனக்கு நான் தரேன். ஆயுஷ்மான். செவ்வாயுடைய தோஷத்தாலும் ராகு கேதுடைய தோஷங்களாலும் கிரக தடைகளாலும் சில உபரிகளாலும் சிலர் பேசுகிற பேச்சுக்களாலும் இந்த திருமணம் தடையாக தன்னுடைய மனசாலையும் தானே வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் சில நிலைகளும் குடும்பங்களையும் குழப்பத்தில் மனக்குழப்பத்தையும் உண்டு பண்ணி கண்ணீர்களையும் கவலையும் வேதனைகளையும் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. செலவழித்து பரிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு எந்த துன்பமும் உனக்கு நேர போகிறது இல்லை.
ஒரு ஆறு மாத காலம் வீட்டில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். வராகி எண்ணெய்க்கு வெண்கடுகு தீபம் ஏற்றணும். செவ்வாய்க்காக பழனி முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போய் அவனுக்கு சிவப்பு கலர் மாலையும் சிவப்பு பட்டுகளும் கொடுத்து கருப்பு நிறமுள்ள காராம்பசு மாட்டுக்கு உளுந்து பச்சரிசி நிறைய வச்சு தாரமாக கொடுத்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்து வந்தால் இந்த திருமண தடைகள் நீங்கி நல்வாழ்வு மட்டுமின்றி அரசு உத்தேகமும் தந்து பெருவாழ்வையும் தந்து நிறைந்த செல்வங்களையும் தந்து உன்னை நான் ஆட்சி. இரண்டு முறை அருள்வாக்கு வந்து அதை தடை செஞ்சிருக்கு. சொல்லிக்கிட்டு இருந்த வாக்கை நிறுத்தியிருக்கு. மனக்குழப்பத்தை உண்டு பண்ணி வரக்கூடியதை தடுத்து நிறுத்தியிருக்கு. குடும்பத்திலேயே இருக்கக்கூடியவங்களும் சமுதாயத்திலே இருக்கக்கூடியவங்களும் சார்ந்த இந்த நிலைக்கு நிரந்தரமான ஒரு முடிவை நான் தாரேன். ஆனால் என்னுடைய ஆலயத்துக்கு பதினோரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து கனிமாலை சாத்தணும். அப்படி சாத்தினா இருந்த இடத்திலேயே சொல்லக்கூடிய செல்வாக்கையும் வாக்கு வலிமையையும் பரிபூரணமான நிரந்தர அருளையும் தந்து நானே உன் கூட இருப்பேன். இப்படி கேட்காமலே செய்யும் மனம் படைத்தவன், கெட்ட சிந்தனைகளே இல்லாத மகன், வெள்ளை உள்ளம் கொண்ட மகன், குற்றம் இருந்தாலும் தன்னையே நினைத்து வாடுவதோடு பிறரை குறை கூறாத மகன். உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் நிறைந்தது. வாழ்வு சம்பந்தமான விஷயங்களில் நீ எடுத்திருக்கும் சில முடிவுகள் குழப்பமான. இந்த குழப்பங்களில் இருந்து உனக்கு நிரந்தர விடுதலையும் உனக்கு மங்களமான வாழ்வையும் பெருத்த செல்வத்தையும் நில புல சொத்துக்களையும் நானே உன் கூட இருந்து உனக்கு வரமருள்வேன். இது அன்னையின் ஆணை சத்தம். தொழிலும் நிரந்தர வருமானமும் இன்றி வாடும் மகன் தென் திசையிலிருந்து வந்தவன். பார்த்த தொழிலிலேயும் தடை, பார்க்க போற தொழிலிலேயும் தடை, நிரந்தர வருவாய் இல்லை. கூட சேர்ந்தவங்களெல்லாம் துரோகி ஆகிட்டாங்க. குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடியவங்களோ வெறுத்துட்டாங்க. இருக்கவா சாகவான்னு முடிவு மனத்துக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
சில நேரங்களில் தான் யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு மனக்குழப்பம், பைத்தியம் பிடிச்சிருமோன்னு ஒரு பயம், கை காலெல்லாம் சோர்வு, மனம் சோர்வு, வண்டியில விழுந்துருவோமா, தற்கொலை செஞ்சிருவோமா, கெட்டடத்திலிருந்து விழுந்துருவோமா, கிணத்துல விழுந்துருவோமா, இப்படின்னு மனக்குழப்பம். சில நேரங்களில் தன்னிலைவற்று வீட்டிலேயே படுத்து எங்கே படுத்திருக்கோம்னு கூட தெரியாம உணர்ச்சியே இல்லாம இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு பில்லி சூனியத்தால செய்யப்பட்ட ஒரு பெண்ணின் வஞ்சக வலையில மாட்டிக்கிட்டு இருக்க மகனே, அந்த பெண்ணுக்கும் நான் தண்டனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவளும் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு காலில் கோரைப்படக்கூடிய அளவுக்கும் காலில் சேரைப்படக்கூடிய அளவுக்கும் ஒரு பிரச்சனை வந்து தீர்ந்துருக்கு. இப்பொழுது வயத்துல உனக்கு பிரச்சனை இருக்கு, பிடதி உளைச்சலும் கண்ணு எரிச்சலும் இருக்கு. இதுல எல்லா விஷயத்தில இருந்து உனக்கு தீர்வும் நிரந்தரமான செல்வத்தையும் எல்லாத்தையும் நான் உனக்கு நல்குறேன். நீ ஆறு வெள்ளிக்கிழமை என்னுடைய ஆலயத்துக்கு நீ வரணும். இந்த கனி உன்னுடைய பீரோல்ல இருக்கு. பட்ட கஷ்டங்களை எல்லாம் சொல்ல முடியாத அளவு உடல் வியாதிகளாலையும் மனவேதனைகளாலும் பட்ட துன்பங்களை எண்ணிவே பார்க்க முடியாத நிலை. இப்பொழுதும் மரண கண்டங்களில் இருந்து தப்பிச்சு வந்திருக்கக்கூடிய நிலை. எதிரிகளாலையும் தொல்லை, பணத்தாலையும் தொல்லை, தனக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்ற ஒரு வேதனை, இந்த வாழ்வு நிலைக்குமா நிலைக்காதா என்கூடிய ஒரு குழப்பம். இவ்வளவு விஷயங்கள்ல இருந்தும் உன்னை காக்கவும் நிரந்தரமாக உனக்கு நான் அருள் செய்யவும் பரிபூரணமாக என்னுடைய பார்வையை உன் மேல நான் செலுத்திக்கிட்டு இருக்கிறதுனால உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்கும் நிரந்தரமான தீர்வும் நல்ல முடிவையும் உனக்கு தான். கணவனை இழந்து எத்தனையோ வருஷங்கள் ஆனாலும் தான் வாழ்ந்த நிகழ்ச்சியவும் தன்னுடைய கணவர் துரோகம் செய்யாம இருந்ததையும் தன் மகளை படிக்க வைக்கிறதுக்கும் நோய் நொடிகளிலையும் கஷ்டப்பட்டும் அந்த வேதனைகளை மனசுல இருந்து இறக்கி வைக்க முடியாமல் தன்னை தாங்கி கொண்டே வலிகளையும் வேதனைகளையும் தாங்கி கொண்டு கண்ணீரை வெளியிலேயே காட்டாம வாழ்ந்து கொண்டு அபலையாக இருக்கும் உன்னுடைய மகளுக்கு நான் ஒரு நல்ல வாழ்வையும் நல்ல வேலையவும் இனியும் ஒரு சொத்தையும் நான் தரேன். இந்த பெண் இப்படி வாழ்ந்துருச்சான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய வீட்டுக்கு நான் நல்ல ஒரு வரவை தரேன். உன்னுடைய வீட்டுல எனக்கு குத்து விளக்கு ஏத்தி வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன நீ வழிபாடு செய்யணும். இப்படி செஞ்சுக்குவா, உன்னுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக சத்தியமாக நான் இருப்பேன்.
பதினஞ்சு நாள், இன்னைக்கு பதிமூணு நாள், பன்னெண்டு நாள், போதும் போதும்.
ஒரு துஷ்ட தெய்வத்தை உன்னுடைய வீட்டுக்குள்ள ஏவல் செஞ்சிருக்கு. அந்த இடத்துல உனக்கு ஏவல் செஞ்சவன் அந்த ஊரை விட்டே போயிட்டான். அந்த சேட்டையால உன்னை தரையில படுத்திருக்கிற தரையோடு சேர்ந்து அமுக்கிறத போலையும் பாதாளங்களுக்குள்ள இழுத்து செல்வதை போலும் திசை தெரியாம அலைவதை போன்ற ஒரு உணர்வும் கரு கலைப்புகளும் குழந்தை பாக்கிய சம்பந்தமான விஷயங்களை இருந்து வயறு கர்ப்பப்பை சம்பந்தமான இருக்கிற புண்களையும் வேதனைகளையும் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில இருந்து உனக்கு ஒரு விடுதலையும் நான் தரேன். மூன்று பரிகாரங்களை உனக்கு நான் செய்தேன். தென் திசையில இருக்கக்கூடிய இருக்கன்குடிங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மாரியம்மாளை நீ வழிபாடு செய்யணும். சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மாளை நீ வழிபாடு செய்யணும். அவளுக்கு தீச்சட்டி எடுப்போம்னு சொல்லி நேர்ந்துக்கா. உனக்கு பிடிச்சது உனக்கு செய்தவர்களுக்கும் அந்த தீ போல அக்கினி சுவாலையான தண்டனைகளும் எல்லாத்தையும் கொடுத்து உன்னையும் காத்து நானும் உன்னை கூட இருந்து உனக்கு நல்வழியை காட்டுறேன். எத்தனை முறை அடித்தாலும் திரும்ப திரும்ப எந்திக்கவே முடியாமல் தவித்து கொண்டிருக்காப்பா. எதிரிகளாலும் கூட இருக்கவர்களாலும் மாபெரும் பிரச்சனைகளையும் தண்டனைகளையும் பாதிப்பால இருந்துகிட்டு இருக்கப்பா. முதுகு சம்பந்தமான இடங்கள்ல பாதிப்பும், கருப்பை சம்பந்தமான இடங்கள்ல பாதிப்பும், வயிறு நெஞ்சு பாகங்கள்ல உள்ள பாதிப்பும் உனக்கு இருக்கு. இதுல இருந்து உனக்கு நீக்கி என்னுடைய இருபத்தி ஓரு தீட்சைகளையும் உனக்கு நான் தந்து கடைசியில் என்னுடைய பாதத்தை நீ நல்வாயப்பா. சர்வலோக சனங்களும் சமாதானத்தோடு வாழ அன்னை அருள் பாலிக்கட்டும். இந்த அன்னை மிகவும் உக்கிரமானவள், விஸ்வரூப ஸ்வரூபம் பொருந்தியவள். வேண்டி வரும் பக்தர்களுக்கு மரணத்தில் இருந்தும் விடுதலை கொடுக்கக்கூடியவள், பில்லி சூனியங்களில் இருந்தும் விடுதலை கொடுக்கக்கூடியவள், சர்வ பாவங்களில் இருந்தும் விடுதலை கொடுக்கக்கூடியவள். மோட்சத்தை நல்குவதில் இவளுக்கு இணை இல்லை. மகா உக்கிரமான விஸ்வரூப அதர்வண காளி என்னும் பிரத்யங்கரா தேவி தன்னுடைய வலது காலிலே காலனுடைய தலையையும் இடது கையிலே யமனுடைய தலையையும் கொய்து துர்மரணங்களில் இருந்தும் தீரா துயர்களில் இருந்தும் ரோகம் பீடை பிணி தோஷங்களில் இருந்தும் நிவாரணங்களையும் விடுதலையையும் வழங்கக்கூடிய மகா சக்தி வாய்ந்த இந்த அன்னை கோயம்புத்தூரிலே எழுந்தருளியிருக்கின்றார். இந்த அன்னைக்கு காவலாக ஒரு புறத்திலே மகா உக்கிரம் பொருந்திய கருங்காளி என்னும் அன்னையும் சர்வ படைகளுக்கும் பூத படைகளுக்கும் கணங்களுக்கும் படை தளபதிகளாக வீட்டிருக்கும் அஷ்ட மாதாக்களிலே ஒன்றான வராகியும் காவல் தெய்வங்களாக இருந்து அருள் பாலிக்கின்றனர். இந்த அன்னையை நல்க வத்தல் யாகங்களும் ஐந்து வர்ண அட்சதைகளும் கனிகளும் புஷ்பங்களும் நிறை நாளி போன்ற நெல்களும் அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து அவிப்பானங்கள் கொடுத்தால் அவளுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். முடியாத துன்பங்களும் அனைத்தையும் நீக்கும் வல்லமை பொருந்திய அன்னையினுடைய பிரத்யங்கரா தேவி என்னும் நாமமும் பல கோடி காலங்கள் வாழ்க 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 என வாழ்க.